ஒரு எதிரி இந்தியாவுக்குள்ளே வந்து பல வடிவங்கள் பெற்றுட்டான். பெற்றுட்டு தன்னை இப்போ இனி இப்போ தான் வந்து ஆரிய பண்பாட்டு எதிர்ப்புன்னு எப்போ இப்போ பேசினுக்கிற நீ திரும்ப ஆரிய பண்பாட்டு எதிர்ப்புன்னு இப்போ பேசினுக்கிற. அவன் தன்னை இப்போ இந்தியன் சொல்லிக்கிட்டான். அவன் இந்தியன் தன்னை சொல்லிக்கிட்டு உன்னை நீ இந்திய தேசத்துக்கு எதிரானவன்னு உன்னை சொல்கிறான். அவன் யாரை சொல்கிறான்? முஸ்லீம்ஸை சொல்கிறான், தலித்துகளை சொல்கிறான், கம்யூனிஸ்டுகளை சொல்கிறான், இங்கே இருக்கிற மனித உரிமை அமைப்புகளை சொல்கிறான், இங்கே அறிவியல் பூர்வமாக பேசுகின்ற பெண்கள் அமைப்பை பற்றி பேசுகிறான். இவங்களெல்லாம் என்ன சொல்கிறான்? இவங்க பண்பாட்டுக்கு எதிரி, மத ரீதியாக எதிரி, இவங்க எல்லாமே வந்து ஒரு இந்திய கலாச்சாரத்துக்கு எதிரானவங்க அப்படின்னு பேசுகிறாங்க. இந்திய அளவில் அதை எதிர்க்கணும்னா அது ஒரு சித்தாந்த அடிப்படையில் அதை எதிர்க்கிறதுக்கான ஒரு வேலை திட்டம் இங்கே இல்லை. ஒரு எலெக்ஷன் இது மட்டும் வச்சுருக்கிறீங்க. எலக்ட்ரோ பாலிடிக்ஸ்க்கு எதிராக அது பிஜேபி நீங்கள் வைக்கும்போது அது வந்துக்கிட்டே தான் இருக்கும், உள்ளே வரும் அது. ஏன்னா தேர்தல் லாபங்கள்னு இங்கே ஒன்று இருக்குது. ஏன்னா இந்தியா முழுதும் இருக்கிற தேர்தல் மட்டும் இல்லை, உலகம் முழுதும் தேர்தல்களை முதலாளிகள் நடத்துகிறார்கள். யார் நம்மளை இந்தியாவை ஆளணும், யார் இந்தியாவை ஆளக்கூடாதுன்றது முதலாளிகள் தான் முடிவு செய்கிறார்கள். அப்போ யார் ஆண்டா நமக்கு என்னென்ன மாதிரி அதுவும் எந்தெந்த மாநிலத்தை யாரணும் அப்படின்னு இந்தியாவில் அவங்க முடிவு செய்கிறாங்க. ஏன்னா இந்தியா முழுதும் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் அவங்களுடைய வணிகங்கள் இருக்குது.